ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் முதல் நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். தை பிறந்தால் வழி பிறக்கும். இனிமேல் எல்லோருக்கும் எல்லா வழியும் பிறக்கட்டும். எம்பெருமான் சொக்கநாதன் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை எல்லாம் உருவாக்கி இந்த தை மாதம் எல்லோருக்கும் சிறப்பான மாதமாக இருக்கட்டும் சொல்லியிருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும். இதுக்கு நிறைய காரணம்லாம் சொல்லலாம். தை மாதம் எல்லாம் அறுவடையெல்லாம் முடிஞ்சிட்டா வயல்வெளியில் வழி கிடைக்கும் அப்படின்னு அதை எடுத்துக்கலாம். வாழ்க்கையில் நடப்பதற்கு வழி கிடைக்கும் அப்படின்னும் எடுத்துக்கலாம். தை மாதம் ஒன்றாம் தேதி காலை ஏழு மணி வரைக்கும் வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. அதன் பின்பு வரியா நாமயோகம், பஞ்சமி திதியெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள். அதனால் காலையில் தைப்பொங்கலுக்கு வீட்டில் பொங்கல் வைத்து சாமி கொடுங்க. இந்த பொங்கல் வைக்கிறதே நம்ம நிறைய பேர் மறந்துடுறோம். கடையில் வேணால் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், பொங்கல் தான் டெய்லி சாப்பிட்ருக்கோம்ல அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. எதற்காக இந்த விழாக்களெல்லாம் வைத்தார்கள் அப்படின்னா, இந்த நாளில் பொங்கல் அப்படி பொங்கி வரணும். அதை பார்க்கும் பொழுது உங்கள் மனமே அப்படி சந்தோஷத்தில் பொங்கும். அதனால் வீட்டை வந்து போகியில் நல்லா சுத்தப்படுத்தி இருப்பீங்க. ஸோ அதனால் நல்லா பொங்கல் வச்சு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி நல்லபடியாக கரும்புகள் வாங்கி மஞ்சள் வாங்கி மகிழ்ச்சியாக மங்களகரமான பொருள்களையெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. இந்த மஞ்சள் கொத்து அப்படியே பச்சை நிறத்தில் கீழே மஞ்சள் கொத்தாக கிடைக்கும். அப்படி வாங்கிட்டு வந்து பொங்க வச்சு அந்த பொங்கலை ஒரு நாளைக்கு சாப்பிடுங்க. அதான் விஷயம். பச்சரிசியில் பொங்கல் வச்சு அதை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் உறவினர் வீட்டுக்கு போயிட்டு மனம் மகிழ்ச்சியாக இருங்கள் அப்படிங்கிறதான் விஷயம். ஒரு அருமையான ஒரு வருடம் தை மாதம் மிக சிறப்பாக பிறந்திருக்கிறது. ஏற்கனவே இதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. நம்ம வேறு வாய் தவறி வருடம்ட்டோம். சித்திரை முதல் தேதியாக தை மாதம் ஒன்றாம் தேதியான்ற ஒரு பஞ்சாயத்து வேறு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் மாதம் பிறந்திருக்கிறது. தை மாதம் முதல் நாள், தமிழ் மாதம் முதல் நாளில் அன்னதானம் செய்வதும் சிறப்பு. அதில் வேதிபாதம் சேர்ந்து வந்திருக்கிறது. இதற்கு அன்னதானம் செய்வதும் சிறப்பு. அதனால் இல்லாதவர்களுக்கு தேடி தேடி போய் உதவி செய்யுங்கள். ஏன்னா நாம் ஏற்கனவே என்ன கொடுத்தோமோ அதைத்தான் வாங்க இங்கே பிறந்திருக்கிறோம். இப்போ என்ன கொடுக்குறோமோ அதை மீண்டும் வந்து வாங்கி கொள்வோம். நிறைய கொடுங்க. ஏன்னா பின்னாடி வந்து நம்ம வாங்கத்தான் போகிறோம். இங்கே ஒன்றும் யாரும் ஒன்றும் சும்மா தர்மத்துக்கு செய்யலை. நாம் பின்னாடி வந்து இதை அனுபவிக்கத்தான் போகிறோம். அதனால் தயவு செய்து நிறைய கொடுங்க, சிறப்பாக கொடுங்க, நல்லா கொடுங்க. நாளைக்கு நமக்கு சிறப்பாகவே கிடைக்கட்டுமே. அதை என்ன ஆண்டவன் எனக்கு மட்டும் ஆடிக்கார் கொடுக்கணும், நான் யாருக்கா வாங்கி கொடுத்தா பழைய மாருதி எயிட் ஹண்ட்ரட் கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. வீட்டில் வந்து அச்சு வெல்லம் பச்சரிசி இதெல்லாம் தித்திக்க பொங்கலை இது பண்ணுங்கள். அதே போல் வாய்ப்பு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தை மாதம் ஒன்றாந்தேதி இந்த அச்சு வெல்லம் அதை வச்சு பெருமாளுக்கு அந்த ஆறு கிலோ கொடுக்க சொன்னேன் இல்லையா, காலையில் நேரமாக வாய்ப்பு இருப்பவர்கள் நேரமாக போய் ஆறு கிலோ அச்சு வெல்லம் அப்படி தட்டில் அடுக்கி அப்படி அழகாக பெருமாள்கிட்ட கொடுங்க. பச்சரிசி கொடுங்க, நெய் கொடுங்க, பாசி பருப்பு கொடுங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கொண்டு போய் பெருமாளுக்கு கொடுத்துட்டு வரலாம். தை மாதம் மிக சிறப்பாக துவங்கி இருக்கிறது. எந்த தடை இருந்தாலும் அதையெல்லாம் உடைந்து வாழ்க்கையில் இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும். இந்த வருடம் திருமணம் தாமதமாகி கொண்டிருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கட்டும். குழந்தை பேறு தாமதமாகி கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கட்டும். வேலை தொழில் ரீதியாக சிரமப்படுபவர்களுக்கு எல்லாத்துக்கும் தொழில் சிறப்பாக இருக்கட்டும். கணவன் மனைவி மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கட்டும். உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி சிறப்பாக இருக்கட்டும். உங்கள் தாய் தந்தையரின் உடல் நலம் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். இந்த உலகமே மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நாமும் மகிழ்ச்சியாக இருப்போம். எல்லோரும் மகிழ்வாக இருங்கள். நானும் மகிழ்வாக இருக்கிறேன். இறைவன் எம்பெருமான் அனைவரையும் மகிழ்வாகவே வைத்திருக்கிறார். வாருங்கள், பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். காலை பத்து மணி வரைக்கும் சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, அதன் பிறகு வளர்பிறை பஞ்சமி. பிற்பகல் ஒரு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் சதயம், அதன் பின்பு பூரட்டாதி. காலை ஏழு பதினேழு வரைக்கும் வேதிபாதம் நாமயோகம் இருக்கிறது. அதன் பின்பு வரியான் நாமயோகம். வரியான் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். காலை பத்து மணி வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு இரவு எட்டு மணி நாற்பத்தொம்பது நிமிடம் வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. இந்திய இராணுவ தினம். அதனால் இராணுவ வீரர்களுக்கு தயவு செய்து ஒரு சல்யூட் கொடுத்துருங்க. நம்மையும் நம் நாட்டு மக்களையும் நம் நாட்டையும் பாதுகாக்கும் இராணுவ வீரர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து விடுங்கள். அதே போல் உங்கள் வீட்டு அருகில் இராணுவ வீரர்கள் யாராவது இருந்தால் அவர்களை பெருமைப்படுத்துங்கள். அஞ்சு நிமிஷம் அவங்ககிட்ட சந்தோஷமாக பேசுங்களேன், என்ன இருப்போது. எத்தனையோ பேர் பொண்டாட்டி புள்ளைலாம் விட்டுட்டு போய் எங்கெங்கேயோ படுத்து க கடும் குளிர்லையும் கடும் வெயிலையும் தண்ணியிலையும் சோறு தண்ணி இல்லாமல் போய் இந்த நாட்டை பாதுகாக்கிறதுக்காக இந்த இராணுவத்தில் படுத்து கிடக்காங்க. நம்மளாம் இங்கே சந்தோஷமாக வீட்டில் இருக்கிறோம். அதனால் நம்ம ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருந்துக்கிட்டு ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு வாழ்த்தாக தெரியுங்களே, அவங்க நல்லா இருக்கட்டும், குடும்பம்லாம் நல்லா இருக்கட்டும்னு வாழ்த்துங்க. காலைல சாமி கும்பிடும் பொழுது இராணுவ வீரர்களின் குடும்பம், குழந்தைகள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சாமி கும்பிடுங்களேன், சந்தோஷமாக இருக்கட்டும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி எப்படி இருக்கிறது பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் இரண்டு ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேலை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீத காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கலோடு நாம் பார்க்க இருக்கிறோம். பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல் வைக்க இருக்கிறோம். அதனால் தயவு செய்து அனைவரும் வாருங்கள், நாம் ஒன்றாக மாட்டுப் பொங்கலை கொண்டாடுவோம். நீங்கள் ஒரு பாத்திரம் அரிசி மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும், அரிசி வெல்லம் மட்டும் எடுத்துகிட்டு வந்தால் போதும். இங்கே மீதி உங்களுக்கு தேவையானதெல்லாம் இங்கே ஏற்பாடு செய்து தரப்படும். அதனால் வாங்க, மாடுகள்கிட்ட பொங்கல் வச்சு அந்த மாட்டுக்கும் கொஞ்சம் ஊட்டி விட்டு நம்மளும் கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே குழந்தைகளோட அப்படி கொஞ்ச நேரம் அந்த இயற்கையோட அப்படி அழகாக கழிச்சிட்டு போகலாமே. அதனால் அனைவரும் வாருங்கள், உங்கள் அனைவரையும் எதிர்பார்த்திருக்கிறேன். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।